மீனா சொன்னது சரியான விஷயம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனோஜுக்கும் சேர்த்து என்னால சமைக்க முடியாது, மனோஜுக்கு தேவை அப்படின்னா ரோகிணியை சொல்லி சமைக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதற்காக அவங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னா, விஜயா வந்து அவனுக்கு அது செய், இவனுக்கு இது செய், மீன் குழம்பு வை, பன்னீர் பொரிச்சு வை, ரோகிணிக்கு பிரியாணி தான் பிடிக்கும், வெஜ் பிரியாணி பன்னீர் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிகாரமா சொன்னாங்க. அந்த தோரணை வந்து மீனாவுக்கு பிடிக்கல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் என்னால பண்ண முடியாது, உங்களுக்கு தேவை உங்க பையனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலே இது ஒரு சரியான முடிவு தான். இப்ப விட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்து வேலைகள் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க வந்து குறைக்க மாட்டாங்க, இன்னும் கூட்டிக்கிட்டு தான் இருப்பாங்களே தவிர பாவம் இவளுக்கும் ரெண்டு கை தானே இருக்குது அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. அது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஸ்ட்ராங்கா சொல்றாங்க, உங்க மூத்த மகனுக்காக எதுவுமே செய்ய முடியாது, மாமாவுக்கு வேணும்னா நான் தனியா செஞ்சு தரேன், இவருக்காக என்னால எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஆணித்தனமா சொல்லிடுறாங்க. இதுல கோவமான விஜயா ரொம்பவே ஆபாசமா பேசுறாங்க. நீ எதற்காக இப்படி பண்ற, அந்த ரூமுக்காக தானே இப்படி பண்ற, அந்த ரூமுக்குள்ள அப்படி என்னதான் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு கீழ்த்தரமான பேச்சு தான் நம்ம விஜயா பேசுறாங்க. தயவு செஞ்சு வாய முடுறீங்களா, என்னால காதுல கேட்க முடியல அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் விஜயா அதே விஷயத்தை ரிபீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா வீட்டுக்கு ஏசி அனுப்பியிருக்கிறாங்க நம்ம சுருதியோட அம்மா. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த குடும்பத்துல நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா சுருதியோட அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல இதற்கு முன்னாடி ஏசி வாங்கி தரேன் மாட்டிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ அண்ணாமலையே இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா அதையும் மீறி நான் ஒரு ஏசி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. வீட்டுக்கு வாசல்ல வரும்போதே முத்து அதை பிடிச்சிட்டாரு. பிடிச்சி என்ன இது அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த மாதிரி ஏசி அனுப்பியிருக்காங்க, வாசுதேவன் அப்படின்ற அட்ரஸ்ல இருந்து வந்திருக்குது, உங்க அட்ரஸ் தான் அண்ணாமலை தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து இருந்துகிட்டு இல்ல இறக்க வேண்டாம், நீங்க அங்கேயே போய் இறக்கிருங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இவங்க இருந்துகிட்டு சார் உங்க வீட்டுக்கு தான் சார் வந்திருக்கு, நாங்க சரியா தான் வந்திருக்கோம், நான் இங்கே தான் இறக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து உடனே டென்ஷன் ஆகி சொல்றாரு, நீங்க வந்த அட்ரஸ்லாம் சரிதான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, ஆனா இந்த பொருள் எங்களுக்கு வேண்டாம், உங்களை யார் இங்க கொண்டு வர சொன்னாங்களோ அவங்களுக்கே போய் கொடுத்துருங்க, அவங்க வந்து உங்களுக்கு நல்ல பேமெண்ட் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு வேணான்னு சொல்லுங்க, நான் ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, உடனே முத்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணா நம்ம சுதா எடுக்கிறாங்க. என் மகளுக்காக ஏசி வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இது வந்து எந்த காரணத்தையும் முத்து ஏத்துக்கிடல. எங்களுக்கு வேண்டாம், எங்க வீட்டுல என்ன மாட்டணும், எப்ப மாட்டணும், எப்படி மாட்டணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டோம் இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், இப்பவும் அதே விஷயத்தை தான் சொல்றோம், இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. ஆனா இவ்வளவு சமாளிச்சு பாக்குறாங்க, இல்ல நான் ஏன் சொல்றேன்னா அப்படி இப்படின்றாங்க. முத்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்றாரு, எங்களுக்கு இது தேவை கிடையாது, உங்களுக்கு வேணா நீங்க வச்சுக்கோங்க அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருந்து வேணவே வேணாம்னு சொல்லிட்டாரு கடைசி வரைக்கும். இதை தனக்கு சாதகமா எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்ச சுதா அண்ட் வாசுதேவன் இந்த ஏசி அவங்க கடைக்கே கொண்டு போய் ரிட்டர்ன் கொடுத்துரு, நான் இந்த ஏசி என்னோட மகளுக்காக தான் வானேன், என்னோட மகள் வந்து வேணான்னு சொல்லிட்டா, சோ அதனால இதை நீங்க ரிட்டர்ன் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி ஏட்டா இதை பண்ணா எப்படி வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும், கண்டிப்பா அந்த மூத்த பையன் வீட்டுல போய் பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அதே மாதிரி சுதா கடைக்கு போறாங்க. ஏசி எனக்கு வேண்டாம், எனக்கு பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்ல, ரோகிணி வந்து பணத்தை திருப்பி கொடுத்துடுறாங்க. அது ஒரு பிரச்சனையா மாறப்போகுது. இவங்க என்ன ஆசைப்பட்டாங்க, அந்த வீட்டுல நிம்மதியே இருக்கக்கூடாது, அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும்னு ஆசைப்பட்டாங்க. அது மாதிரி தான் இனி அடுத்தடுத்து பிரச்சனைகளை இவங்க கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்க போறாங்க. இதுல இருந்து எப்படி அண்ணாமலை குடும்பம் வெளியே வரப்போகுது அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரியும். Thank you for வாட்சிங்.